ஹாய் எல்லாரும் பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. மூன்றரைக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. நம்ம வந்து பன்னெண்டு மணிக்கு நட மூடிடுறாங்க போல. மூன்றரைக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அது வந்து ஃப்ரீ டிக்கெட்டுன்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாகவே ஃப்ரீ டிக்கெட்டு. இந்த பக்கம் காசு கட்டுறது, பொருள் எல்லாமே இங்கே பாதுகாப்பாக வைக்கிற இடங்கள், குழந்தைங்களுக்கு தேவையான அனைத்து பொருளும் இங்கே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் கயிறு, காமாட்சி விளக்கு, ஆயில், ஒரு சில பேர் வேண்டுதல் பண்ணியிருப்பாங்க, அதுக்கான பொருட்கள், வெயிலில் வரவங்களுக்கு ஜூஸ் கடை எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. முக்கியமாக மொபைல் பாதுகாப்புக்காக உள்ள அலௌடு இல்லை, ஃபோன் உள்ளே கொண்டு போகக்கூடாது. அதனால வந்து அதுக்காகவே தனியாக ஒரு அறை வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ கிரௌடு இருக்குங்க. கொஞ்சம் இருக்குது. இது வந்து மொபைல் பாதுகாப்புக்காக அந்த ஏரியா. குழந்தைங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் எல்லாம் இங்கே இருக்குது. இது வந்து அந்த வேண்டுதலுக்காக கயிறு, இது காமாட்சி விளக்கு, இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் அதே தான். ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா காஞ்சிபுரம் மாநகரில் இருக்கிற காஞ்சி காமாட்சி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
ம்.
உள்ளே வந்து மொபைல் அலௌடு கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம வெளியே இருந்து ஒரு ஜென்ரலாக ஒரு வீடியோ போட்டுடலாம். இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் காலம் பழமையான கோயில்.
ஆ.
இது வந்து மக்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு அதிசயம். உண்மையை தான் சொல்கிறேன், இது தமிழ்நாட்டில் தான் இருக்குது, காஞ்சிபுரத்தில் இருக்குது. ஆனால் யாருக்குமே இதை பற்றி தெரில. இதை வந்து பாருங்க, உள்ளே போய் பாருங்க, உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப பிடிக்கும்.
ஓ.
ரெண்டாவது, இது வந்து நிறைய மாநிலங்கள்ல இருந்து வராங்க, நிறைய மாநிலங்கள்ல இருந்து வராங்க. அப்படியே வாடா, இப்போ இப்படியே எடுங்க, இப்படியே எடு.
ம்.
இந்த கோயிலோட இதை பார்த்தீங்களா, ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்களா? இந்த காலத்துலலாம் இப்படி யாராலையுமே கட்ட முடியாது. அந்த காலத்துல கட்டியிருக்காங்க. கலசங்கள் பாருங்களேன், ஏழு கலசம் வச்சிருக்காங்க. நல்லா எல்லாமே மெயின்டைன் பண்றாங்க, பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, எல்லாமே சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு சிற்பக்கலையும் பாருங்களேன், சின்ன சின்னதா இருக்கு. ஒவ்வொரு சிற்பக்கலையும் எப்படி இருக்கு பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு. ஆனா பெயிண்டே அடிச்சதுனால அது ஒன்றும் கிளியரா தெரியல. பட் இதெல்லாம் அந்த காலத்திலேயே கட்டப்பட்ட இதெல்லாம்.